Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம கர்நாடகா ஸ்பெஷல் Ragi Mudde எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Ragi Kali தான் இது. ராகியில் வந்து கால்சியம் நிறைய இருக்குது, அதனால எலும்புகளை வலுவாக்கும், எலும்பு தேய்மானத்தை தவிர்க்கும். அது போக இதில் ஃபைபர் நிறைய இருக்குது, சீக்கிரம் பசி வராது. அதனால் வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப உபயோகமானதாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செய்ய தேவையான பொருட்கள்லாம் லிஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கப்பு அளவு ராகி எடுத்துக்கிறேன். ராகி நம்ம எந்த அளவு எடுக்கிறோமோ அதுக்கு டபுள் மடங்கு தண்ணி வச்சுருக்கணும். இப்போ நான் இந்த ஒன்றரை கப்புலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ராகியை தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றரை கப்புக்கு நம்மளுக்கு மூணு கப்பு தண்ணி வேணும். அதை ஒரு பாத்திரத்தில், அடி கனமான பாத்திரத்தில் வச்சு சுட வச்சுக்கலாம். இப்போ இந்த மூணு கப்பில் நான் ரெண்டரை கப்பு விட்டுக்கிறேன். அரை கப்பு இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் ராகி மாவு தனியாக எடுத்துருக்கோம் இல்லையா, அதை கரைக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிப்போம். இந்த மெத்தடில் பண்ணினா Ragi Kali வந்து கட்டி தட்டாமல் ஈஸியாக கிண்டிடலாம். நீங்கள் இதுக்கு வந்து அடி கனமான பாத்திரம் தான் வச்சுக்கணும், இல்லைன்னா சீக்கிரமாக அடியில் தீஞ்சு போயிடும் களி. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். களிக்கு தேவையான அளவு உப்பும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் விட்டுக்கலாம். இது டீஸ்பூனை விட சின்ன ஸ்பூன் தான், நான் ரெண்டு அளவு ரெண்டு ஸ்பூன் அளவு தான் விட்டுக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வரட்டும். இப்போ இந்த கரைச்சி வச்சிருக்கிற ராகி மாவை இதில் விட்டுருவோம். விட்டு இதுவும் நல்லா கொதி வர்ற வரைக்கும் நம்ம விடணும். அப்பப்போ கிண்டிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தயிர் மத்தோட பின்பக்கத்தை வச்சு கிண்டினோன்னா ஈஸியாக வரும். அப்படி தயிர் மத்து இல்லைன்னா மரக்கரண்டியோட பேக் சைடோ இல்லைன்னா நம்ம சாதாரண கரண்டியோட பேக் சைடோ வச்சு கிண்டினா ந சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு அந்த ராகி மாவோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதில் ஒரு ஷைனிங் வந்துருச்சு. இப்போ இது கொதித்த உடனே நம்ம மாவு போட்டுக்கலாம். நல்லா கொதி வரணும் இது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சாச்சு. நம்ம மாவை வந்து அப்படி பரவலாக தூவி விடுற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ மாவு போட்ட உடனே கிண்டக்கூடாது. இந்த குவியலாக இருக்கிற இடத்த மட்டும் லைட்டாக கலைச்சி விடுங்க போதும். உடனே கிண்டாதீங்க, அப்போ வந்து ரொம்ப கட்டி தட்டும், அப்போ நிறைய கிண்ட வேண்டியது இருக்கும்.
இப்போ ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் கழித்து நம்ம கிண்டினா சரியாக இருக்கும். இனிமேல் கிண்ட தொடங்கலாம். நம்ம வந்து அடி ஒட்ட கிண்டணும். அதாவது அடியில் வந்து மாவு தங்கிடக்கூடாது. அதனால் கரண்டி நல்லா அடியில் வரைக்கும் வச்சு கிண்டணும். இப்போ பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு. நம்மளுக்கு கட்டி இல்லாமல் நல்லா களி வந்து சேர்ந்து வருது. கட்டி இருந்ததுன்னா அதை உடச்சி விட்டுக்கோங்க. இந்த மெத்தடில் பண்ணினோன்னா நம்மளுக்கு வந்து நிறைய கட்டி தட்டாது, ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷமாவது நம்ம வந்து விடாமல் கிண்ட வேண்டியது இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ளேமை வந்து மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ஹை வைக்காதீங்க. இப்போ கையை நல்லா நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் மாவு ஒட்டாமல் வந்ததுன்னா நம்மளுக்கு கரெக்டான பக்குவம் வந்தாச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் அடுப்பை வந்து நல்லா லோ ஆக்கிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இது இருக்கட்டும், இப்படியே வேகட்டும். இப்போ எட்டு நிமிஷம் ஆயாச்சு. நம்மளுக்கு ராகி களியே கலர் நல்லா மாறி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை உருண்டையாக உருட்ட போகிறோம். நெய் தடவின ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக இந்த ராகி களியை எடுத்து போட்டுப்போம். நம்மளுக்கு எந்த சைஸ் உருண்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு மாவு போட்டுப்போம். இதை இப்போ இந்த பாத்திரத்தை அப்படியே சுற்றிட்டே வந்தோம்னா நம்மளுக்கு களி வந்து உருண்டையாக வந்துடும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி. அப்புறம் ஃபைனல் டச்சுக்கு கையால் பிடிச்சி விட்டுக்கலாம். இப்போ இன்னொன்று பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் ஈஸியான உருண்டைகளாக வந்துடும். இப்போது நம்மளுக்கு சத்தான சுகர் பேஷண்ட்ஸ் கூட சாப்பிடக்கூடிய நல்ல ஒரு Ragi Kali கிடைச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை சர்வ் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பமான சட்னி கூடயோ இல்லைன்னா சாம்பாரோ புளிக்குழம்போ இதுக்கு நல்ல மேட்ச் ஆகும். நான் இன்றைக்கி வந்து வேர்க்கடலை சட்னியோட சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.